om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan நான் சொன்னேன் என்பதற்காக எனது இந்த வேலை தொட்டுவிட்டாயல்லவா? இந்த நொடி முதலே நீ ஆசைப்பட்டபடி உன் வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகப் போகிறது. இந்த நொடி முதலே உன் வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் பார்த்து உன் முகமானது புன்னகையால் மலர்ந்து உன் மனமானது குளிரும்படி நான் நல்ல விஷயங்களை முடிக்கப் போகிறேன். வருடங்கள் தான் மாறுகிறதே தவிர என் வாழ்க்கை மாறவில்லையே என கவலையும் வேதனையும் சேர்ந்து உன் வாழ்க்கையை துன்பப்படுத்தி கவலைப்படுத்தியதல்லவா? இப்போது உன் மனக்குமுறலுக்கான திசை தெரிய போகிறது. பொறுமையோடு இருந்த நீ எல்லாரையும் அனுசரித்து கொண்டு எல்லார் பேசிய பேச்சையும் ஏற்றுக்கொண்டு மன கஷ்டத்தோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்த நீ இப்போது என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் நல்வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் மனம் என்னிடம் கெஞ்சி கேட்ட விஷயங்களையும் ஆசைப்பட்டு ஏக்கப்பட்டு வைத்த பிரார்த்தனைகளையும் உனக்காக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். எனக்கென ஒரு நல்ல பாதை அமைந்து விடாதா முருகா என கவலைப்பட்டு கலங்கினாய்தானே? இதோ நீ மன அமைதியோடு சீரான வாழ்க்கையை சிறப்பாய் வாழ்வதற்கு எல்லா வகையிலும் துணை நிற்பதற்காக தானே என்னுடைய வேலை உன்னை நோக்கி அனுப்பி வைத்தேன். இந்த வேல் இனிமேல் உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கப் போகிறது. வாழ்க்கை என்பது ஒரு பம்பரத்தின் சாட்டையை சுழற்றி விடுவது போல உன்னை சுழற்றி சுழற்றி அடிக்கிறதா? கவலை கொள்ளாதே. நீ எதிர்பார்த்த நல்ல வாழ்க்கை, பொருளாதாரமும் உனக்கான வேலையும் மனம் மாலையும் குழந்தை வரமும் என நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் முன்னேற்றங்களையும் உனக்காக நான் கொடுக்கப் போகிறேன். நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கை அழகாய் உனக்கு அமையப் போகிறது. நீ விரும்பியது போலவே உனக்கான எல்லா பண தேவைகளையும் நிறைவேற்றி உன் நிதி நிலைமையையும் மாற்றி உன் வாழ்க்கையை உயர வைக்கப் போகிறேன். உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கு நான் வழி செய்கிறேன் என் செல்வமே. நீயும் உன் குடும்பமும் நல்ல பொருளாதார நிலையில் உயர்ந்து சந்தோஷமாய் வாழப் போகிறீர்கள். வாழ்க்கையில் என்னதான் மனம் உற்சாகமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் தவறாய் நடந்து மனதில் கவலையை கொண்டு வந்து புகுத்தி விடுகிறதா? அதனால் கண்களில் நீர் தழும்பி நீ கவலை கொள்கிறாயா? கலங்காதே. எவ்வளவு பிரம்மாண்டமான ஆலமரமாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் துன்பமும் பிரச்சனையும் வரத்தானே செய்யும். அப்படிதான் உன் வாழ்விலும் சின்னஞ்சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையின் பாதையில் நீ சுகமாய் பயணிப்பதற்கு இந்த கந்தன் எப்போதும் உனக்கு துணை நிற்பேன். என்னை வழிபடும் உனக்கு சவாலாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளையெல்லாம் நான் சரி செய்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ முன்னேறுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் அமைய வேண்டும் என்று தானே காத்திருந்தாய். எல்லாம் நான் அறிவேன். என் அருளால் இனிமேல் உன் வாழ்வில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஒருபோதும் உன் நம்பிக்கை வீண் போகும்படி நான் விட்டுவிட மாட்டேன். என்னுடைய தீவிரமான அன்பு கொண்ட பக்தி கொண்ட பிள்ளையான உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக்கிவிட மாட்டேன் என் செல்வமே.
உன்னை நல்வாழ்க்கை வாழும்படி செய்ய வேண்டியதும் உனக்கான நல்வழியை காட்ட வேண்டியதும் எனது கடமைதானே. அதை நான் சிறப்பாய் செய்யத்தான் போகிறேன். நீ யார், உன்னுடைய சக்தியும் திறமையும் என்ன என்பதை உனக்கே நிரூபிப்பதற்கு இப்போது உனக்கு ஒரு வேலையும் வாய்ப்பு வசதிகளும் அவசியமாக இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய கஷ்டமான சூழ்நிலையை நான் அறிவேன் என் செல்வமே. உன்னுடைய தேவைகளையும் முழுவதுமாக அறிந்த நான் இப்போது உன்னுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்து உன் பிரார்த்தனைகளையும் பலிக்கச் செய்ய போகிறேன். உன் பொருளாதார சூழ்நிலைக்கு உயர்த்துவதற்காகவே நீ விரும்பியபடி எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்கப் போகிறேன். உன் குடும்பமும் நீயும் நல்ல நிலைக்கு வரப்போகிறீர்கள் என் செல்வமே. நன்றாக காய்ந்த எண்ணெயில் கடுகு போட்டால் எப்படி பொரியுமோ அதே போலதானே உன் வாழ்க்கையும் இப்போது பொறுமலோடு இருக்கிறது. என்ன செய்தாலும் சரியாக வருவதுமில்லை. எங்கு பார்த்தாலும் எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறார்கள். உன் நிலையை உனக்கு பின்னால் புறம் பேசி ஏச்சுக்களையும் பேச்சுக்களையும் உன்வசம் வீசுகிறார்களா? அதனால் உன் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறதா? கலங்காதே. உன்னுடைய இறுகிய வலைப்பின்னலாக இருக்கக்கூடிய மனதை தளர்த்தி உன் வாழ்வில் நீ வல்லமை பெறும்படி நான் செய்து காட்டப் போகிறேன். வார்த்தையை அழகாய் பேசுபவர்களெல்லாம் நல்ல மனம் கொண்டவர்களாக இருப்பார்கள் என சொல்ல முடியாது என் செல்வமே. உன் வாழ்க்கையே அழகாய் மாற்றுவதற்கு நான் வந்துவிட்டேன். குடும்ப கஷ்டத்தால் மனவேதனைப்பட்டு கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்கும் உன்னை நான் சிறப்பாய் உருவெடுக்க செய்ய போகிறேன். உனக்கான வலிமையையும் நம்பிக்கையையும் நான் தருவேன். நீ உன்னுடைய வாழ்வில் ஏணி போல் உயரத்தான் போகிறாய். சுமைகளை சுமக்கும் உன் மனமானது விதிப்படி வாழ்ந்து கர்ம பலத்தால் விரட்டி அடிக்கப்பட்ட நேரமெல்லாம் இப்போது முடிந்து போய்விட்டது. உன் விதியை புரட்டி இனிமேல் உன் மனதில் நினைத்தபடி எல்லா சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும்படி செய்ய நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனிமேல் உன் வாழ்வில் நல்ல நல்ல மாறுதல்கள் உண்டாகும். உன் மன சஞ்சலத்தை அகற்றி உன் குடும்பத்திற்கான நல்ல காலம் கைகூடி வரும் நேரம் நான் செய்துவிட்டேன். நீ இத்தனை நாட்கள் என்னை வணங்கியதற்கான பலன் இப்போது முழுவதுமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. நீயும் நல்வாழ்வு வாழ்வதற்கான பொன்னான நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. இத்தனை நாட்களாக உனக்கிருந்த கெட்ட நேரத்தால் நீ மிகவும் வேதனைப்பட்டு வாடிவிட்டாய். இனிமேல் உனக்கான பொற்காலம் வரும்படி எல்லா விஷயங்களையும் நீ நினைத்தது போல நடத்தி முடித்து சகல ஐஸ்வர்யங்களோடும் சகல சௌபாக்கியங்களோடும் நீ வாழும்படி நான் வசந்தத்தை உன் பக்கமாக அனுப்பப் போகிறேன். உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது எந்த சக்தி உன்னை என்ன செய்துவிட முடியும்? நீ பயப்படாமல் இரு. உனக்கு துணையாய் நான் எப்போதும் இருப்பேன். நீ ஆசைப்பட்ட எல்லா நல்ல நிகழ்வுகளையும் உன் வீட்டில் நான் நடத்தி கொடுக்கப் போகிறேன். நீ முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோடு நீ கேட்டதெல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டே என்னுடைய வேலை உன்னை தொடச் சொன்னேன் என் செல்வமே.
நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கை உனக்கு அமைந்து நீயும் மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். தேவையில்லாமல் குழம்ப வேண்டாம். உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகிறது. இனிமேல் உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளோ பயமோ இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போய்விடும் என் செல்வமே. உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி போகப் போகிறாய். உன் வாழ்க்கையில் என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் பல அற்புதங்கள் நடக்கத்தான் போகிறது. உன் அருகிலேயே நான் இருந்து நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன். நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாக வாழும்படி நான் அருள் செய்துவிட்டேன் என் செல்வமே. சக மனிதனின் மனதை காயப்படுத்திவிட்டு என்னிடம் யார் வந்து பிரார்த்தனை வைத்தாலும் அதை அவர்களுக்கு நான் ஒருபோதும் நிறைவேற்றி கொடுப்பதில்லை. அதனால்தான் என் அன்பு பிள்ளையான நீ யார் மனதையும் காயப்படுத்திவிடக் கூடாது என உனக்கானதை நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். தேவையில்லாமல் நீ கலங்க வேண்டாம். கர்மா வினைகளால் நீ வீழ்ந்துவிடக் கூடாது என் செல்வமே. என் அருளாசிகள் எப்போதும் உனக்கு இருப்பதால் இனிமேல் நீ நல்வாழ்க்கைதான் வாழப்போகிறாய். எல்லா சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும்படி நான் எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி முடிக்கப் போகிறேன். இனிமேல் நீ நினைத்ததுதான் நடக்கும். நீ கேட்டதுதான் உன் வாழ்வில் கிடைக்கும். எப்போது நீ என்னை முழுவதுமாக நம்ப ஆரம்பித்தாயோ அப்போதிலிருந்தே உன் வாழ்வில் எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும்படி நான் ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டேன் என் செல்வமே. உன்னுடைய குடும்பத்தில் எல்லாரும் உண்மையான அன்புதான் வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் ஆயிரம் சண்டைகளும் பிரச்சனைகளும் வருகிறது. இருந்தாலும் நீ கவலை கொள்ளாதே. யார் எப்படி இருந்தாலும் எல்லாருக்கும் நல்ல மன மாறுதல்களை கொடுத்து எல்லாரும் சந்தோஷப்படும்படி உன் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் பொறுமையும் நிலவும்படி நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை உனக்காக நான் அமைத்து கொடுப்பேன் என் செல்வமே. இனி உனக்கு நல்லதே நடக்கும். om muruga.